இந்த எழுச்சிமிகு மனித சங்கிலி சிறப்பாக நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கொடுங்கையூரில் எரியூட்டப்பட்ட திட்டத்திற்கு எதிராக இந்த மனித சங்கிலி மிக சிறப்பாக மக்களும் எங்களுடைய இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுள்ளது. கொடுங்கையூரில் ஏற்கனவே உள்ள குப்பை மேட்டில் மற்றும் சிவப்பு மண்டல நிறுவனங்கள் இருந்து அடிக்கடி ஏற்படும் தீ விபத்துக்கள் விஷக்காற்றை வெளியிடுகின்றன. குறிப்பாக இதனால் நம்முடைய முதியவர்களுக்கும் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மாரடைப்பு மற்றும் கண் எரிச்சல் ஏற்படுகிறது. குறிப்பாக ஹைதராபாத்தில் ஜவஹர் நகரில் உள்ள ஒரு எரியூடு திட்டம் மூச்சு பிரச்சனை, பிற கஷ்டங்கள் மற்றும் நீர் மாசுபாட்டை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மிகப்பெரிய மாசு ஏற்பாட்டை கட்டுப்படுத்துவதற்காக இங்கு தன்னார்வமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியோடு இந்த மனித சங்கிலி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த மனித சங்கிலி போராட்டத்தை அரசின் கவனத்தை கவர்ந்து இங்கு குறிப்பாக கொடுங்கையூரில் இந்த எரியூட்டும் திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும். இங்கே இருக்கும் மக்கள் மிகவும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், மிகவும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், இந்த மக்களின் வாழ்வாதாரத்திற்கு இங்கு ஒன்று கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களது குடியரசுக் கட்சியின் சார்பாகவும் இந்த மக்களின் சார்பாகவும் இந்த கோரிக்கையை ஏற்று இந்த அரசு உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மேலும் மேலும் மாசுபடாமல் இருக்க எங்கள் மக்களை காப்பாற்றுவதற்காக இந்த திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். இதை கைவிடவில்லை என்று சொன்னால் இதற்கு மேலும் எங்களுடைய போராட்டம் மிக மேலும் தீவிரமடையும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஜெய் பீம்.
இன்றைக்கி நடந்த மனித சங்கிலி போராட்டம் வடசென்னை குடியிருப்பு மக்கள் அனைவரும், அதுக்கப்புறம் வடசென்னையில் இருக்க இளைஞர் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தை வெற்றிகரமாக வந்து நடத்தி முடிச்சிட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்சினேட்டர் ப்ராஜெக்டை வடசென்னையில் வர வைக்கக்கூடாதுன்றது தான் இங்கே ஒட்டுமொத்த வடசென்னை மக்களுடைய கோரிக்கையும். இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு ரொம்ப தூரம் இன்ஜினியரிங் காலேஜ் போகிற மாதிரி இருக்குது. அதேமாதிரி ஒரு IT company, ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருந்தால் கூட இந்த நாவலூர், ஒரக்கடம் அவ்வளோ தூரம் போகிறதா இருக்குது. இதே இந்த டம்பியார்டு லேண்டை வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு அங்கே மக்களுக்கு தேவையான ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ இல்லை இந்த மாதிரி ஐடி ஹப்போ கொண்டு வந்தால் வடசென்னையும் வளரும், வடசென்னை மக்களுடைய வாழ்வாதாரமும் வளரும். ஆனால் இந்த குப்பைமேட்டில் மேலும் கரண்ட் எரித்து இந்த குப்பையை வந்து குப்பையாகவே வச்சுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் முடிவு பண்ணுறாங்க. அரசாங்கம் வந்து வடசென்னையை வளர்ச்சி திட்டமாக மாற்ற போகிறோம், வடசென்னையை வளர்ச்சியான சென்னையாக மாற்ற போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்படி மாற்றணுன்னா வடசென்னைக்கு வளர்ச்சி கொடுக்குற திட்டம் தான் கொண்டு வரணும். அதுக்கு மாறாக வடசென்னைக்கு அழிவு கொண்டு வர இந்த திட்டத்தை வந்து இங்கே ஒருபோதும் வடசென்னை மக்கள் ஆதரிக்க மாட்டாங்கன்றது தான் இங்கே கூடியிருங்க ஒருமித்த கூட்டத்தோட ஒன்று குரல். அதனால் அரசாங்கம் இந்த இடத்துல வந்து இன்சினேட்டர் ப்ராஜெக்டை கொண்டு வரதை கைவிடணுன்றதை நாங்கள் ஒத்துமையாக சொல்லிக்கிறோம். நன்றி. என்னதுண்ணா? எரிவுலை திட்டம், எரிவுலை திட்டம் வடசென்னைக்கு வேண்டாம். வடசென்னைக்கு வடசென்னைக்கு வளர்ச்சியான திட்டத்தை மட்டும் தமிழக அரசு வழங்குக. அதற்கு மாறாக வடசென்னையின் அடுத்த தலைமுறை வாழ்வியலை அழிக்க எரிவுலை திட்டம் போன்ற அபாயகரமான திட்டம் வடசென்னைக்கு வேண்டாம். ஏற்கனவே காற்று மாசுள்ள வடசென்னை பகுதியில் மீண்டும் நச்சாக்க எரிவுலை திட்டம் வேண்டாம். பசுமையான வடசென்னை வேண்டும், வளர்ச்சியான வடசென்னை வேண்டும். நன்றி.